மனிதர்களுக்கு மறு ஜென்மம் உண்டா? இப்போ பைபிளில் அதுக்கான ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இப்போ ஒரு சிலர் இந்த கேள்விக்கு வரும்போது நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எலியா திரும்பி வந்தாரு, மோசே திரும்பி வந்தாரு, அப்போ அதெல்லாம் வந்துட்டு மறுஜென்மம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, எலியா மாம்சத்தில் திரும்பி வரவில்லை, மோசே மாம்சத்தில் திரும்பி வரவில்லை. இப்போ ரெண்டு சாட்சிகள் வருவாங்கன்னு அங்கே இருக்க, அது கூட மோசே எலியா நம்ம நிதானிக்கிறோம். அங்கே ரெண்டு சாட்சிகள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எலியாவும் மோசேயுமா இருக்கலாம். ஏன்னு சொன்னா அவங்க ரெண்டும் மருவமலையில பார்க்க வந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மறுஜென்மம்ங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பல இதிகாசங்கள்ல பல நாட்டினுடைய மதங்கள்ல கிரேக்க வழிபாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் ஒன்று பிறந்து அடுத்த ஜென்மத்தில் அவங்க வேறையா பிறப்பாங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை இந்த ஜென்மத்தில் நிவர்த்தி செய்யறதுக்கு இப்படி அவர்களுக்கு ஏழு ஜென்மம் இருக்கு. இப்படி நிறைய காரியங்கள் அவர்களுடைய நம்பிக்கை. ஆனா வேதத்தின்படி நமக்கு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எபிரேயர்கள் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வழியே. ஒரே ஒரு தடவை தான் மரணம், அதற்கு பிறகு இன்னொரு ஜென்மத்தில் வர்றது, அடுத்த ஜென்மத்தில் வர்றது, இது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வேதத்தின்படி தவறு. ஆண்டவர் மனுஷனுக்கு ஒரு வாழ்க்கை தான் கொடுத்தாரு. இது என்ன உங்களுக்கு உண்டாக்கும்? இந்த மாதிரி கான்செப்ட்ல ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இந்த ஒரு ஜென்மம் தானே உங்களுக்கு இருக்கு, இதுல உங்களை சந்தோஷமா வாழ விட்டுருவாங்க பாவத்தோட. ஏன் நீ என்ன வாழ்ந்தாலும் அடுத்த ஜென்மத்துல அதை நிவர்த்தி பண்ண போற, இந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சாலும் அடுத்த ஜென்மத்துல நிவர்த்தி பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரு சான்ஸ், ஒரு ஆப்ஷன் அப்படி கொடுக்கும்போது நாம என்ன செய்வோம்? அடுத்த ஜென்மம் தானே பார்த்துக்கலாம். போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ இந்த ஜென்மத்துல நீ வந்து கழுதியா பிறந்திருக்கிற, போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ இந்த ஜென்மத்துல நாயா பிறந்திருக்கிற, இப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அறிவியலுக்கும் ஒத்து வராது, நம்முடைய வேதத்துக்கும் ஒத்து வராது. எந்த விதத்திலும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தே கிடையாது. பைபிள் படி ஒரு தடவை தான் மரணம், அதோட கர்த்தர் நியாய தீர்ப்பு கொண்டு போய் நிறுத்திடுவார். ஆகவே இப்போ நீங்க கேட்கலாம், உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் திடீர்னு ஒருத்தருக்குள்ள ஒரு மனுஷன் வந்தான், அவன் சொன்னா நான் வந்து போன ஜென்மத்தில் இதுவா இருந்தேன், இந்த ஜென்மத்தில் இவங்க வயிற்றுல பிள்ளையா பிறந்திருக்கிறேன் அப்படின்னு போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் சொன்னாரு, அவருக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது. பைபிள் படி போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மம் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷங்க நேம் இருக்கு. இந்த அடுத்த ஜென்மம் போன ஜென்மம் யார் சொன்னாலும் நம்பாதீங்க. பைபிள் படி அது தவறு.